சூரியன் உதிக்கும் இடம் தொடங்கி சூரியன் அஸ்தமிக்கும் இடம் வரைக்கும் அரசாட்சி செய்த பெருமை இங்கிலாந்து தேசத்திற்கு உண்டு. அதன் ராணியாகிய விக்டோரியாவிடம் ஆப்பிரிக்க தலைவர் ஒருவர் கேட்டாராம், மகாராணியே, உங்கள் சாம்ராஜ்யம் எல்லா திசைகளிலும் விரிவடைந்து பெருகியதன் ரகசியம் என்ன என்று. உடனே ராணியார் தனது கையிலிருந்த வேதாகமத்தை உயர்த்தி காட்டினார்களாம். இந்த புஸ்தகத்தில் உள்ள கர்த்தருடைய வார்த்தைதான் எங்களது மேன்மைக்கு காரணம் என்று கூறினார்களாம். நமது வேதாகமத்திலும் கூட பரிசுத்தவான்கள் எல்லாம் வேதாகமத்தை மிகவும் நேசித்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையை மிகவும் நேசித்தார்கள். ஆகவேதான் அவர்கள் மேன்மையடைந்தார்கள். நம் அனைவருக்கும் தெரிந்த ஆபிரகாம் லிங்கன் ஒரு முறை சொன்னாராம், மனிதனுக்கு தேவன் கொடுத்த மிக பெரிய நன்கொடை வேத புஸ்தகம்தான் என்று நான் நம்புகின்றேன் என்றாராம். கோத்தே என்கின்ற பக்தன் சொல்லுகின்றார், நான் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு ஒரே ஒரு புஸ்தகத்தை மட்டும் நான் கையில் வைத்துக் கொள்ள அனுமதி கிடைக்கும் என்றால் நிச்சயமாக நான் வேதாகம புஸ்தகத்தையே தெரிந்து கொள்வேன் என்று கூறினாராம். மார்ட்டின் லூத்தர் சொல்லுகின்றார், வேதாகமம் பழமையானதும் அல்ல, புதுமையானதும் அல்ல, இந்த பைபிள் நித்தியமானது என்று கூறினார். ஸ்பர்ஜன் என்கின்ற பிரபலமான பிரசங்கியார் சொல்லுகின்றார், நான் நூறாவது முறை வேதாகமத்தை வாசிக்கின்ற இந்த வேளையில் நான் முதலாவது வாசித்ததை காட்டிலும் மிக இனிமையாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். பேராசிரியர் பெட்டக் கூறுகின்றார், பைபிள் குழந்தைகளின் கேள்விகளுக்கு பதில் அளிக்கின்றது, ஞானிகளின் ஞானத்தை பைத்தியமாக்குகின்றது என்று கூறுகின்றார். நம் அனைவருக்கும் தெரிந்த தாவீது ராஜா சொல்லுகின்றார், நான் பிரியப்படுகின்ற உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாக இருப்பேன் என்று கூறுவதை சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நாற்பத்தி ஏழில் பார்க்க முடிகின்றது. உமது வேதாகமத்தில் நான் எவ்வளவு பிரியமாக இருக்கின்றேன், நாள் முழுவதும் அதுதான் என் தியானம் என்று கூறுவதை சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஏழில் பார்க்க முடிகின்றது. சரி, இந்த வீடியோவில் இந்த பைபிள் நமக்கு என்னென்ன விதத்தில் பயன்படுகின்றது, என்னென்ன ஆசீர்வாதங்களை, என்னென்ன நன்மைகளை நமக்கு கொண்டு வருகின்றது என்பதை குறித்து குறிப்பாக ஆறு காரியங்களை பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, இந்த வேதாகமம் நமது ஆத்தும போஜனமாக இருக்கின்றது. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று கூறுவதை உபாகமம் எட்டு மூணு மற்றும் மத்தேயு நாலு நாலு வசனத்தில் பார்க்க முடியும். பொதுவாக நமது சரீரத்திற்கு உணவு தேவை. ஒவ்வொரு நாளும் நாம் மூன்று வேளை சாப்பிடுகின்றோம். சரீரத்தை நாம் இப்படியாக புஷ்டியோடு வைத்து கொண்டால்தான் நோய் நொடி வராமல் நாம் காத்து கொள்ள முடிகின்றதல்லவா? நாம் ஆரோக்கியமுள்ளவர்களாக துரிதமாக பணி செய்ய முடிகின்றது. இப்படியாக நாம் சரீரத்தை பார்த்து கொள்கின்ற நாம் நமது ஆத்துமாவிற்கும் உணவு வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா?
சரீரத்தை விட ஆத்துமா முக்கியமானது அல்லவா? நம் அனைவருக்கும் தெரிந்த யோபு சொல்லுகின்றார், அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டேன் என்று அவர் கூறுவதை யோபு இருபத்தி மூணு பனிரெண்டில் பார்க்க முடியும். பொதுவாக ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அது வளர்வதற்கு பால் மிக அவசியமாக இருக்கின்றது. கர்த்தர் இயற்கையாகவே தாயின் மூலம் பாலை குழந்தைக்கு கிடைக்க செய்கின்றார். அந்த குழந்தை அதன் மூலமாக ஊட்டச்சத்தோடு வளர்கின்றது, பலன் கொள்கின்றது. இது போலவே கர்த்தர் ரட்சிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்காகவும் வேத வசனத்தை ஞானப்பாலாக வைத்திருக்கின்றார். இந்த வேதாகமத்தை வாசிக்காமல் எப்படிப்பட்ட விசுவாசியாக இருந்தாலும் பலனுள்ள ஜீவியம் செய்யவே முடியாது. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகின்றார், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாக இருங்கள் என்று ஒன்னு பேதுரு ரெண்டு மூணில் அவர் கூறுவதை பார்க்க முடியும். ஆகவே விசுவாசிகளாகிய நாம் இந்த பைபிள் தான், இந்த பரிசுத்த வேதாகமம் தான் நமது ஆத்தும உணவு என்பதை அறிந்து கொண்டு தினமும் ஆவலோடு இந்த வேதாகமத்தை தியானித்து வாசிக்க வேண்டும். இந்த வேதாகமத்தை எப்படி வாசிப்பது, இந்த வேதாகமத்தை வாசிக்க முறைகள் என்னென்ன என்பது பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, தேவ வார்த்தைகள் ருசிகரமானது, நமக்கு பலனாக இருக்கின்றது. சங்கீதம் பத்தொன்பது பத்து சொல்கின்றது, அது தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதாக இருக்கின்றது என்று. வேதாகமம் நமக்கு உணவாக மாத்திரமல்ல, நாம் விரும்பி உட்கொள்ளக்கூடிய ருசிகரமாகவும் இருக்கின்றது. நாம் கடமைக்காகவோ கட்டாயத்திற்காகவோ வேதாகமத்தை வாசிக்காமல் கர்த்தர் மேல் இருக்கின்ற அன்பினால் வாசிக்கும் போது இந்த பைபிள் நமக்கு இனிமையாகவும் ருசிகரமானதாகவும் இருக்கும். ருமானியா தேசத்திலே கர்த்தருடைய வேதாகமத்தை அவமதிக்கும்படியாக ஒரு வாலிப பெண் நிர்பந்தப்படுத்தப்பட்ட போது அவள் கூறினாலாம், நீங்கள் என்னை கொன்றாலும் பரவாயில்லை, வேதாகமத்தை நான் ஒரு போதும் இகழ மாட்டேன், வேதாகமத்தை அவமதிக்க மாட்டேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல் பைபிளை விரித்து தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து கொண்டு, இது என் ஆத்துமநேசர் எனக்காக அன்புடன் எழுதி கொடுத்த அன்பின் கடிதம் அல்லவா என்று கூறி வேதாகமத்தை முத்தமிட்டாளாம். அவள் செய்த இந்த காரியத்தின் நிமித்தம் கர்த்தருக்காக அவள் இரத்த சாட்சியாக மரிக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் வேதாகமத்தை ருசித்த ஒருவர் கூட ஒரு போதும் வேதாகமத்தை மறுதலிக்கவே மாட்டார்கள். இந்த வேதாகமம் நமது ஆத்துமாவிற்கு இன்பமாக இருக்கின்றது. தாவீது ராஜா சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி மூணு வசனத்தில் சொல்கின்றார், உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாக இருக்கும் என்று கூறுகின்றார். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாக இருந்தது என்று எரேமியா பதினைந்து பத்தில் கூறப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம்.
மூன்றாவதாக, வேதாகமம் நமக்கு வெளிச்சமாக இருக்கின்றது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்தில் பார்க்கின்றோம், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கின்றது என்று. நமது பாதைக்கு வெளிச்சம் வேதாகமம்தான். நாம் நமது வாழ்க்கையில் பாதை தெரியாமல் திகைக்கும் போது, எந்த வழியில் நாம் செல்ல வேண்டும் என்று தடுமாறும் போதெல்லாம் கர்த்தருடைய வசனமே நமக்கு அருமையான வெளிச்சமாக வழிகாட்டுகின்றதாக இருக்கின்றது. கொந்தளிக்கும் கடலிலே, பொங்கும் புயல் காற்றிலே சிக்குண்ட கப்பலுக்கு எப்படி துருவ நட்சத்திரம் வழிகாட்டுகின்றதோ, அதே போல தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த பைபிளின் வேத வசனங்கள் தான் வழிகாட்டுகின்றது. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதும்போது, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலங்களில் பிரகாசிக்கின்ற விளக்கை போன்ற அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமாக இருக்கும் என்று அவர் கூறுவதை ரெண்டு பேதுரு ஒன்னு பத்தொன்பது வசனம் நமக்கு குறிப்பிடுகின்றது. ஆகவே விசுவாசிகளாகிய நாம், ஒருவேளை நாம் பேதையாக இருந்தாலும் கூட, கர்த்தர் தாமே அவருடைய ஆவியினாலே நாம் வேதத்தை விளங்கிக் கொள்ளும்படி நமக்கு கற்பிக்கின்றார். வேதாகமத்தின் ஆழமான மறைப்பொருட்களை நமக்கு திட்டமாக வெளிப்படுத்துகின்றார். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளையும் உணர்வுள்ளவர்களாக்கும் என்று சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி மூணில் பார்க்கின்றோம் அல்லவா? நம் அனைவருக்கும் தெரிந்த ஆபிரகாம் லிங்கன் படிப்பறிவில்லாத ஏழையாக இருந்தபோது இந்த பைபிளை வாசிக்க ஆரம்பித்தார். காடுகளில் விறகு வெட்டி தலையில் சுமந்து சென்று பிழைப்பு நடத்திய அவர் அவரது ஓய்வு நேரங்களில் எல்லாம் வேதாகமமும் கையுமாக காணப்பட்டார். இந்த பைபிள் அவரை உணர்வுள்ளவனாக மாற்றியது, அவரை உயர்த்தியது. வாழ்க்கையில் வேகமாக முன்னேறினார். முடிவு என்ன தெரியுமா? அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் யுஎஸ்ஏவின் புகழ்பெற்ற ஜனாதிபதியாக, பிரசிடென்டாக உயர்ந்தார். ஆம், ஒருவர் வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பித்தால், அதை பின்பற்ற ஆரம்பித்தால், அந்த வேதாகமம் அந்த நபரை உயர்த்திவிடும் என்பதற்கு இவர் ஒரு மிக பெரிய சாட்சி. நான்காவதாக, பைபிள் நமது வாழ்க்கையை சுத்திகரிக்கின்றது. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதனால்தானே என்று சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது வசனம் கூறுகின்றது. இந்த வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையை சுத்திகரிக்கின்றது, நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றது, புடமிடுகின்றது, கர்த்தருடைய வழிகளிலே நம்மை அருமையாக நடத்தி செல்கின்றது. இந்த வேதாகமம் முழுவதிலும் ஏறக்குறைய முப்பத்தொன்றாயிரம் வசனங்கள் இருக்கின்றது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அதிகாரங்கள் இருக்கின்றது.
சாதாரணமாக ஒரு நாளுக்கு நாம் ஒரு மணி நேரம் மட்டும் இந்த வேதாகமத்தை வாசித்தால் கூட இரண்டு மாதங்களுக்குள் வேதாகமம் முழுவதையுமே நாம் முடித்துவிட முடியும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, சராசரியாக ஒரு நாளுக்கு மூன்று அதிகாரங்கள் வீதம் வாசித்தால் கூட வேதாகமம் முழுவதையும் நாம் ஒரு வருடத்திற்குள்ளாகவே வாசித்து முடித்துவிட முடியும். ஒரு வருடத்திற்குள்ளாக நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கும்படியாக எளிய முறையில் எந்தெந்த அதிகாரங்களை தினமும் வாசிக்க வேண்டும் என்பதை ஒரு சார்ட் வடிவில் ப்ரிப்பேர் செய்து இதை டிஸ்கிரிப்ஷனில் இணைத்திருக்கின்றேன். ஆங்கிலத்திலும் தமிழிலும் தனித்தனியாக இருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் டிஸ்கிரிப்ஷனிற்கு சென்று டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். இப்படியாக நாம் வேதாகமத்தை வாசிக்கும் போது நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் மிகவும் மேன்மையானது, நித்தியமானது. யோவான் பதினேழு ஏழு வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வேதமே சத்தியம் என்று கூறுவதை பார்க்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பேதுருவும் இதை குறித்து சொல்லும்போது, ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகிதம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாக இருக்கின்றபடியினால் சுத்த இருதயத்தோட ஒருவரில் ஒருவர் ஊக்கமாக அன்பு கூருங்கள் என்று ஒன்னு பேதுரு ஒன்னு ரெண்டு வசனத்தில் அவர் எழுதுகின்றார். ஆகவே விசுவாசிகளாகிய நாம் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தத்தில் பூரணப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த பைபிள் தான் வழிகாட்டியாக இருக்கின்றது. ஐந்தாவதாக, வேதாகமம் நமது இருதயத்தில் எழுதப்பட வேண்டியதாக இருக்கின்றது. உபாகமம் ஆறு ஆறு வசனம் சொல்கின்றது, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகின்ற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்திலே இருக்க கடவது என்று சொல்வதை பார்க்கின்றோம். உன் இருதயத்திலே இருக்க கடவது என்று இங்கு கூறப்படுவதை சற்று சிந்தித்து பாருங்கள். ஆம், கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் நம்முடைய இருதயத்தில் எழுத வேண்டும், நினைவில் எழுத வேண்டும், உள்ளத்தின் ஆழத்தில் எழுத வேண்டும். பொதுவாக சிறு பிள்ளைகள் ஸ்லேட்டில் எழுதுகின்றனர், ஆசிரியர்கள் கரும் பலகையில் எழுதுகின்றனர், மாணவர்கள் தங்களது நோட்டில் எழுதுகின்றனர், பிரிண்டிங் அச்சடிக்கின்றவர்கள் பேப்பர்களில் எழுதுகின்றனர். இவைகள் எல்லாமே அழிந்து போகின்றது. ஆனால் நாமோ இந்த வேத வசனங்களை நம்முடைய இருதயத்தில் மனப்பாடமாக பதித்து வைக்கும்போது ஏற்ற சமயத்தில் அது நமக்கு பாதுகாப்பை தருகின்றது, விடுதலை தருகின்றது, விசுவாசத்தை தருகின்றது, பலனை தருகின்றது, ஆறுதல் தருகின்றது. தாவீது ராஜா சொல்கின்றார், நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று அவர் கூறுவதை சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினோராம் வசனத்தில் பார்க்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகின்றார், இந்த வார்த்தை உனக்கு சமீபமாக உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கின்றது என்றும் சொல்கின்றது.
இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கின்ற விசுவாசத்தின் வார்த்தையே என்று அவர் கூறுவதை ரோமர் பத்து எட்டு வசனத்தில் பார்க்க முடியும். ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிரூபமாக இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாக இருக்கின்றது. இது மையினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலே எழுதப்பட்டிருக்கின்றது என்று அவர் கூறுவதை ரெண்டு கொரிந்தியர் மூணு மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கின்றது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்று கூறப்படுவதை சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று வசனம் கூறுகின்றது. கடைசியாக ஆறாவதாக, இந்த வேதாகமம் நமக்கு நித்தியமான ஆசீர்வாதங்களை தருகின்றது. கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கின்றது என்று சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது வசனம் கூறுகின்றது. இந்த பூமியிலே நித்தியமானவைகளும் உண்டு, அநித்தியமானவைகளும் உண்டு, தற்காலிகமானதும் உண்டு, நிலையானதும் உண்டு. நமது கண் காண்கின்றவைகளும் உண்டு, நமது கண் காணாதவைகளும் உண்டு. நாம் இந்த சரீரத்தை கண்களினால் காண்கின்றோம். இந்த சரீரம் அனித்தியமானது, அழியக்கூடியது. ஆனால் நமது சரீரத்திற்குள்ளே ஒரு ஆத்துமா இருக்கின்றது. இந்த ஆத்துமா அழியாதது. இந்த ஆத்துமா நித்தியமானது. இந்த ஆத்துமா என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போலவே பரலோகத்தின் தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் இருக்கின்றது, நித்திய ஆசீர்வாதங்களும் இருக்கின்றது. நமது கைகளில் ஆண்டவருடைய பரிசுத்த வார்த்தைகளாகிய இந்த வேத இந்த பைபிள் இருக்கின்றது. இது நமக்கு இம்மையிலும் ஆசீர்வாதமாக இருக்கின்றது, மறுமையிலும் ஆசீர்வாதமாக இருக்கப் போகின்றது, நித்தியத்திலும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றது. ஏசாயா நாற்பது எட்டு வசனம் சொல்கின்றது, புல் உலர்ந்து பூ உதிரும், ஆனால் நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்கின்றார், வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று மத்தேயு ஐந்து பதினெட்டில் பார்க்கின்றோம். நாம் பார்க்கின்ற இந்த வானமும் பூமியும் ஒரு நாள் ஒளிந்து போகும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளோ ஒளிந்து போவதே இல்லை என்று மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஐந்து வசனம் சொல்கின்றது. ஆகவே இந்த வீடியோவை பார்க்கின்ற சகோதர சகோதரிகளே, இந்த வேதாகம புஸ்தகத்தில் மாத்திரம்தான் உங்களுக்கு நித்திய நித்தியமான ஆசீர்வாதங்கள் இருக்கின்றது என்பதை ஒரு போதும் மறந்து விடாதீர்கள். இந்த வேதாகமத்தை தினமும் வாசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசியுங்கள். கடமைக்காக அல்ல, தேவன் மீது இருக்கின்ற அன்பினால் வாசியுங்கள். இந்த வேதாகமத்தை இம்மைக்காக மாத்திரம் வாசிக்காமல் நித்திய நித்தியமாக நமக்கு கிடைக்கப் போகின்ற ஆசீர்வாதங்களுக்காக வாசியுங்கள். அப்போது நீங்கள் மேன்மையாக உயர்த்தப்படுவீர்கள்.
வேதாகமத்தை வாசிக்கின்ற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். ஒரு வருடத்திற்குள்ளாக வேதாகமத்தை முற்றிலுமாக வாசிக்கும் அளவிற்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. டவுன்லோட் செய்து பயன்பெறுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.